இரவு நண்பகல் பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடங்கள். நகரத்திலிருந்து கொஞ்சம் தூரமாயிருக்கும் பழைய ரெயில் பாலம் அருகே செகண்ட் ஷோ சினிமா முடிச்சிட்டு ரவி வீட்டுக்கு போயிட்டு இருந்தான். தெருவே அமைதியாக இருந்தது. அங்கு வரும் வழியில் தாத்தா டீ விற்றுக்கிட்டு இருந்தார். ரவி நின்னு டீ குடிச்சுக்கிட்டு இருந்தப்போ அவனுக்கு பக்கத்திலே ஒரு சிறுமி நிக்கிறது கண்ணில் பட்டது. வெள்ளை பாவாடை, மெல்லிய புன்னகை. ரவி மெதுவா கேட்டான், இந்த நேரத்துல இங்க என்ன பண்ற? சிறுமி மெதுவா சொன்னாள், என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா? ரவிக்கு ஏதோ சரியில்லாத மாதிரி தோன்றினாலும் அந்த குழந்தையை தனியா விட மனசில்லை. அவன் அவளோட சேர்ந்து நடக்க ஆரம்பிச்சான். நடக்கும்போது ரவி கேட்டான், உங்க வீடு எங்க? சிறுமி கையை நீட்டி காட்டினாள், பாலத்தின் கீழே இருக்கும் இருண்ட ஆற்றை. ரவி அதிர்ச்சியுடன் சொன்னான், அங்க யாரும் இல்ல. சிறுமி கீழே பார்த்துக்கிட்டே மெதுவா சொன்னாள், நான் இங்கதான் இருக்கேன். அவள் நடக்கிற பாதையை ரவி கவனிச்சான். தரையை அவள் தொட்டவே இல்ல, மண் தடம் கூட இல்லை. ரவி நடுங்கிக் கொண்டே கேட்டான், நீ யார்? சிறுமி மேலே பார்த்து சின்ன புன்னகையுடன் சொன்னாள், இந்த பாலத்தில்தான் நான் தவறி விழுந்தேன். அன்று யாரும் உதவல. அந்த வார்த்தையோட மூடுபனிக்குள் சென்று மெதுவா மறைந்து போனாள். ரவி மட்டும் நடுங்கி நின்றான். அடுத்த நாள் செய்தியில் மூன்று வருடம் முன் மாயமான சிறுமியின் உடல் பாலத்திலிருந்து மீட்பு. நெக்ஸ்ட் ஸ்டோரி இன்னும் கொடூரமாய் இருக்கும். பயப்படாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.